வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தூத்துக்குடியில் வின்பாஸ்ட் ஆலையில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் காரில் கையெழுத்திட்டு விற்பனையை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். தூத்துக்குடியில் இன்று நடைபெறவுள்ள முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் 41 தொழில் நிறுவனங்களுடன் 32,554 கோடிக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவலர்களுக்கான மதிப்பீட்டு படிவங்களில் சாதி குறிப்பை நீக்க அரசிற்கு தமிழ்நாடு போலீஸ் ஆணையம் பரிந்துரைத்துள்ளது. மாமல்லபுரத்தில் ASF 4வது ஆசிய அலைச்சறுக்கு சாம்பியன்ஷிப் போட்டியின் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. வங்க மொழி அவமதிக்கப்பட்ட விவகாரத்தில் ஒன்றிய அரசிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 74,360 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,295 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து வெள்ளியின் விலை ஒரு கிராம் 123 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 109 வகை உணவுடன் நயினார் அவர்கள் மெகா சைவ விருந்தை வழங்கினார். இதில் அதிமுக, பாஜக தலைவர்களும் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் முதன்முறையாக 6 முதல் 10ஆம் வகுப்புகளுக்கு உடற்கல்வி பாடப்புத்தகம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. பீகார் முன்னாள் துணை முதல்வரும் எதிர்க்கட்சித் தலைவருமான தேஜஸ்விக்கு 2 வாக்காளர் அடையாள அட்டைகள் வைத்திருப்பதற்கு தொடர்பாக விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பொறியியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு வகுப்புகள் வருகின்ற ஆகஸ்ட் 18ஆம் தேதி தொடங்கப்படும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் 7ஆம் தேதி காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அவர்களின் இல்லத்தில் சந்திக்க உள்ளனர். 2500 சதுர அடிக்கு மேல் கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி சான்று வாங்க வேண்டும் என்று அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சினிமாவில் 33 ஆண்டுகள் நிறைவு செய்வதை அடுத்து ரசிகர்களுக்கு நடிகர் அஜித்குமார் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் மற்றும் காசி விஸ்வநாதர் கோவில் இடையே ஆன்மீக தீர்த்த பரிமாற்றம் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உருவெடுப்பதை நோக்கி பயணிக்கிறது இந்தியா என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை, விழுப்புரம், வேலூர், கோவை, சேலம் ஆகிய 3 வழித்தடங்களுக்கான சாத்தியக்கூறு ஆய்வு செய்ய ஆலோசகர் நியமனம் செய்து மெட்ரோ ரயில் நிறுவனம் அறிவித்துள்ளது.
28 கோடி ரூபாய் செலவில் நடைபெறும் கொசஸ்தலை ஆறு சீரமைப்பு பணியை நீர்வளத்துறை செயலர் நேரில் ஆய்வு செய்தார். சென்னை மாநகராட்சியின் சார்பில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள 30 கோடி ரூபாய் செலவில் 477 நீர் இறைக்கும் டிராக்டர்களை வாடகைக்கு எடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய நிதி அமைச்சகத்தின் தகவலின்படி 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தின் பொருட்கள் மற்றும் சேவை வரி GST வசூல் 7.5% உயர்ந்து 1,96,000 கோடியாக உள்ளது. மெரினா கடற்கரையில் நீலக்கொடி கடற்கரை சான்றிற்கான மேம்பாட்டு பணிகளை சென்னை மாநகராட்சி நிறைவு செய்துள்ளது. நீலகிரி மலையில் சாகச சுற்றுலா தலத்திற்கான மேம்படுத்தப்பட்ட பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் 220வது நினைவு நாளை ஒட்டி சென்னை கிண்டியில் உள்ள அவரது சிலை மற்றும் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். காஷ்மீரில் மழையால் வழித்தடங்களில் சேதம் காரணமாக அமர்நாத் யாத்திரை முன்கூட்டியே நிறைவு பெற்றது. தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐம்பொன் விஷ்ணு சிலை பறிமுதல் செய்யப்பட்டது. விவசாயிகளுக்கு கிசான் திட்டத்தின் கீழ் 20வது தவணையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று வாரணாசியில் நடந்த நிகழ்ச்சியில் விடுவித்தார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகளுக்கென தமிழக அரசு 38 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. சென்னை டி நகரில் உள்ள வடக்கு உஸ்மான் சாலை மகாலிங்கபுரம் சாலை சந்திப்பு மேம்பாலத்தின் கீழ் 3 கோடியே 75 லட்சம் ரூபாய் செலவில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களில் 17 வகையான சிறப்பு மருத்துவ சேவை இலவசமாக கிடைக்கும் வகையில் நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைத்தார். தென் மாவட்டங்களில் உள்ள 4 சுங்கச்சாவடிகளுக்கு செலுத்த வேண்டிய சுங்க கட்டணத்தில் 50% ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் செலுத்துவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் சுவாமி கோவிலில் ஆவணி மூல திருவிழா 20ஆம் தேதி தொடங்க உள்ளது. மேலும் வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளில் விற்பனையாகும் மருந்துகளின் விலைக்கு ஏற்ப அமெரிக்காவிலும் மருந்துகளின் விலையை குறைக்குமாறு 17 மருத்துவ உற்பத்தி நிறுவனங்களுக்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அழுத்தம் கொடுத்துள்ளார். டிஐஜி வருண்குமார் அவர்களுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க சீமான் அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்தது.
வடகிழக்கு பருவமழையை ஒட்டி சென்னை உட்பட காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள 70 பூங்காக்களில் புத்தகம் வாசிப்பதற்கான நூலகம் அமைக்க மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் 4 வளாக கல்லூரிகளில் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வகுப்புகள் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்னியர் உள் ஒதுக்கீடு தொடர்பான ஆணையத்திற்கு தமிழ்நாடு அரசு மேலும் ஓராண்டு காலம் அவகாசம் நீட்டித்துள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 91 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 26 புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு அரசு மற்றும் சென்னை IIT இணைந்து செமி கண்டக்டர் உயர்திறன் ஃபேப்ரிகேஷன் யூனிட் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 3 கோடியே 84 லட்சம் ரூபாயும் 1.53 கிலோ தங்கம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை சார்பில் 18 கோடியில் முடிவுற்ற 5 புதிய திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 20,500 கன அடியில் இருந்து 16,500 கன அடியாக சரிந்துள்ளது. 2023ஆம் ஆண்டிற்கான தேசிய திரைப்பட விருதுகளை வென்றவர்களுக்கு கமலஹாசன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய அரசு புதிய வேலைவாய்ப்பு திட்டமான பிரதான் மந்திரி விகாசித் பாரத் ரோஜ்கர் யோஜனாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அரசின் திட்டங்கள் குறித்த விளம்பரங்களில் முதல்வர் பெயர் இருக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலையில் 37 கோடி ரூபாயில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். வருகின்ற ஆகஸ்ட் 11ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.